அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பீமா சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அல்லாட்ட துவா கேட்குறேன். எனக்கு கமெண்ட் பண்ண மக்கள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைபர் பண்ணவங்களுக்கும் நன்றி. ஷார்ட் வீடியோவில் லைக் பண்ணுறீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா பாருங்கள். பார்த்து என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் வந்து ஒரு டிஷ்ஷு போடுறேன்னா அது ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வர பாருங்கள். நிறைய பேர் அப்படி பார்க்க மாட்டேங்காங்க. அப்போ அப்படி பார்த்தா தான் உங்களுக்கும் புரியும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது நீங்களும் எங்களுக்கு கமெண்டில் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மாசி வடை செய்ய போகிறேன். அது வந்து இங்கெல்லாம் எல்லோரும் செய்ய மாட்டாங்க, இலங்கையில் தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஊரில் அந்த இதை ரொம்ப யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் செய்வாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் இந்த மாசி கருவாடு வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவோம். மாசினா நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் மாசி கருவாடு, மாசின்னு சொல்லுவாங்க. இது எதில் எடுப்பாங்கன்னா சூற மீன் இருக்குல்ல, சூற மீன் நிறைய பேருக்கு தெரியாது. கேரளாக்காரங்க, நாகர்கோவில்காரங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துலலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே சூற மீனை வந்து வஞ்சரம்னு சொல்லிட்டு ஏமாற்றி கொடுப்பாங்க. இதுலேயே சிகப்பு சூறை, வெள்ளைச்சூரைன்னு இருக்கும். வெள்ளைச்சூரை வந்து வஞ்சரம் மாதிரியே இருக்கும். மூஞ்சி வந்து சின்னதாக இருக்கும், நீட்டமாக இருக்கும். அதுதான் வந்து சூறை. இது வந்து சிவப்பு சூறை. இதை எடுத்து நல்லா முறுக்கி கடல் ஓரமாக மண்ணில் பூத்தி வச்சுருவாங்க. அப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணி காய வச்சு நமக்கு வந்து சூறையாக கொடுப்பாங்க. சில பேர் வந்து யூடியூப்பில் கூட போடுறாங்க பாருங்கள். அவங்க வந்து இட்லி சட்டியில் வச்சு அவிச்சிட்றாங்க. அவிச்சிட்டு அப்படியே காய வைக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இது வந்து கட்டை மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம இடித்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கணும். அதே மாதிரி நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 4 ஸ்பூன். அப்புறம் வந்து ஒரு 1/4 கிலோ நம்ம வந்து கடலைப்பருப்பு. நான் கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்ந்து போட்டிருக்கேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பு போட்டேன், அரை கப்பு துவரம் பருப்பு போட்டேன். அதுக்கு நம்ம வடைக்கு என்னெல்லாம் போடணுமோ அதில் தான் போடணும். வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை. அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பருப்பு கூட போட்டு அரைச்சிடணும். அது பிறுபிறுன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி நம்ம வெட்டி போட்டோன்னா சின்ன பசங்கள்லாம் தின்னாங்கன்னா வாயில் படும். இதை மிக்சிலே போட்டு நம்ம அரைச்சிட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி சோம்பு ஒரு ஸ்பூன், இது சின்ன ஸ்பூனு, அதனால 2 ஸ்பூன் போடுறேன். இந்த சோம்பு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பருப்பை வந்து மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வடைக்கு அரைப்போம்ல, அதே மாதிரி தாங்க அரைக்கணும்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பிசைஞ்சிடலாம். அதுக்குள்ளே கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை கூட, கருவேப்பிலை பச்சை மிளகா அதை கூட நீங்கள் எல்லாம் அந்த இது கூட போட்டு என்ன பண்ணிடலாம், மல்லி இலை எல்லாம் போட்டு ஒரு சுற்றி சுற்றிடலாம். இப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இதை இதில் கொட்டிடலாம். இதையும் கொட்டி இதுக்கு மேலே இந்த மாசி காரத்துக்கு நீங்கள் மிளகாத்தூள் வேணால் போட்டுக்கிடுங்க. நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் அரைச்சிட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். சின்ன பசங்க திங்கிறதா இருந்தால் மிளகாத்தூள் போடாதீங்க. ஆனால் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் போட போகிறேன். இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த கவுச்சி வாசம்லாம் வரவே செய்யாது. நம்ம இவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகா ரொம்ப காரம். நான் வந்து குழம்புத்தூள், மட்டன் மசாலா, இட்லி பொடி, ரசப்பொடி, தனியாத்தூள், சோம்புத்தூள் எல்லாமே அரைச்சி சேல் பண்ணுறேங்க. யாரும் வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, இல்லாட்டா ஃபோன் பண்ணி கேளுங்க. நாங்கள் கொரியரில் கூட அனுப்பி கொடுக்குறோம். இப்போ வந்து இது நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வடையை தட்டி போட்ட வேண்டியதான். நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இப்படி கையில் வச்சு தட்டி போட்டுருவோம். நல்லா வாசனையாக இருக்குங்க இந்த மாசி கருவாடு வடை. இது புரட்டாசி மாதம், நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, சாரிங்க. இருந்தாலும் வீடியோ வித்தியாசமாக ஒன்று போடலான்னு தோணுச்சுது. இதே மாதிரி எல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். சேனலை வந்து நல்லா பாருங்கங்க. ஏன்னா நான் வந்து 1919இல் ரீச் பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் எனக்கு சேனல் வந்து ரீச் ஆகவே மாட்டேங்குது. ஏன்னா ஷார்ட் வீடியோலாம் கொஞ்சம் பார்க்குறாங்க. இந்த நம்ம யூடியூப் சேனலில் பெரிய வீடியோ போட்டால் அவ்வளோவா பார்க்க மாட்டேங்கிறாங்க. 50, 60, 100 அப்படி தாங்க வருது. அதனால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க. பாருங்க, வெந்துருச்சு. நல்லா சிகப்பாக வரணும். அது உளுந்த நம்ம வந்து ரேச கடை துவர பருப்பு போட்டோம். அதனால நல்லா புசு புசுன்னு வரும். நீங்கள் தட்டி போட்டால் கூட. பாருங்க, எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு எப்படி கேட்குது பார்த்தீங்களா?
நீங்கள் ஒரு இலையில வச்சு கூட தட்டி போட்டுக்கலாம். மக்களே, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். நான் வந்து கேட்டிருந்தேன். என்ன கேட்டிருந்தேன்னா, யோகா வந்து ஆரம்பிச்சு எந்த நாளில் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். எந்த மாதம் எந்த நாள்னு. அவங்க வந்து அதுக்கு ஆன்சர் போட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபரு. அப்போ அவங்கள தேடி பிடிக்கணும். தேடி பிடிச்சாச்சு. அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருக்கேன், அதை கொடுக்கணும். அவங்கள எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குது, அங்கே வர சொல்லியிருக்கேன். வரேன்ருக்காங்க. பசங்களுக்கு வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு, அது முடிஞ்ச பிறகு வரமான்ருக்காங்க. நான் அவங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே பாருங்க, பொரிச்சிட்டேன். இதே மாதிரி எல்லாம் பொரிச்சிடறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்க பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் என் சேனலை பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.